வணக்கம் மக்களே. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எதிர்பார்த்தபடி சிறப்பா விளையாடாதது ரசிகர்களை ஏமாற்றமடைய வச்சிருக்கு. முன்னாடி எப்பவுமே இல்லாத அளவுக்கு சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசை படு மோசமா இருக்கு. ஹைடன், ரெய்னா, வாட்சன் இவங்கெல்லாம் வீரர்களா விளையாடிய அணியில இப்போ ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் மாதிரியான வீரர்கள் ஆடி வந்துட்டு இருக்காங்க. இது சிஎஸ்கே அணியோட பலத்தை குறைப்பதா ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. சிஎஸ்கே அணியில பல அதிரடி மாற்றங்கள் நிகழ்த்தணும் அப்படின்னு பல cricket வல்லுநர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏதுவான மாற்றங்களை வர ஐந்தாம் தேதி டெல்லிக்கு எதிரான சென்னையில நடைபெற போற போட்டியில ருத்ராஜ் மேற்கொள்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பல பேரோட கோரிக்கையையும் ருத்ராஜ் தொடக்க வீரரா விளையாடணும் அப்படின்றதுதான். அதோட நியூசிலாந்து அணியோட நட்சத்திர வீரரான கான்வே சிஎஸ்கே அணிக்காக விளையாடும் போது அபாரமா செயல்பட்டு இருக்காரு. இதனால அவரை திரும்பவும் அணிக்குள்ள கொண்டு வந்து தொடக்க வீரரா விளையாட வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்த வண்ணமே இருக்கு. இதனை சிஎஸ்கே வர போட்டியில செய்வாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாயிருக்கு. இதன் காரணமா ரச்சின் ரவீந்திரா மூணாவது வீரரா விளையாட வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. நடுவரிசையில சிஎஸ்கே அணி தடுமாறி வரக்கூடிய நிலையில அந்த இடத்துல ரெண்டு இளம் வீரர்களை பயன்படுத்த சிஎஸ்கே முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி இளம் வீரர் ஷாய்க் ரஷீத் மற்றும் விக்கெட் கீப்பரான வன்ஷி பேடி இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்த வாய்ப்பு அதிகமா இருக்கிறதாகவே தெரியுது. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய cricket வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வன்ஷி பேடி அதிரடியா ஆடக்கூடிய வீரர் தான். வன்ஷி பேடி ஒரு ஓவருக்கு இருபது முப்பது ரன்கள் அடிப்பாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா தொடர்ந்து ஒவ்வொரு ஓவருக்கும் பத்து ரன்களுக்கு மேல அடிக்கக்கூடிய ஒரு வீரரா அவர் திகழ்வாரு. அதனால சிஎஸ்கே அணி வன்ஷி பேடிக்கு பேட்டிங் வரிசையில வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இதே மாதிரி சிஎஸ்கே அணி அன்ஷுல் கம்போஜ பிளேயிங் லெவனுக்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கான்வே உள்ள வந்தா சாம் கரன் இல்லனா ஜேமி ஓவர்டன் ரெண்டு வீரர்களுமே வெளியே போக வேண்டிய நிலை இருக்கும் அப்படின்றதுனால கூடுதல் வேகபந்து வீச்சாளராக இந்திய வீரரை பயன்படுத்த சிஎஸ்கே அணி முடிவெடுத்திருக்காங்களா. ராஜஸ்தான் ராயல்ஸ் போட்டியில தீபக் ஹூடாவுக்கு பதிலா விஜய் சங்கரை களமிறக்குனாங்க. ஆனா அதுவுமே பலன் கொடுக்கல. இளம் வீரர்களை தேர்வு செய்யறதுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்துல சிஎஸ்கே அணி திரும்பவும் வயதான வீரர்களை தேர்வு செஞ்சிட்டதா பல பேரும் விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முப்பத்தி நாலு வயதான ராகுல் திரிபாதியும் இருபத்தி ஒன்பது வயதான தீபக் ஹூடாவும் சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசையில பொருந்தி போகல அப்படின்றதுதான் உண்மை. இந்த ஐபிஎல்ல மற்ற அணிகள்ல பல இளம் வீரர்கள் தங்களோட திறமையை காட்டிட்டு இருக்காங்க. ஆனா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இது மாதிரி சிறந்த இளம் வீரர்களை ஐபிஎல் மெகா ஏலத்துல வாங்காம கோட்டை விட்டுட்டு ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ரவிச்சந்திரன் அஸ்வின் மாதிரியான மூத்த வீரர்களை அதிக செலவு செஞ்சு வாங்கி வச்சிருக்காங்க. இதுதான் சிஎஸ்கே ரசிகர்களோட கோபத்துக்கு காரணமாவும் அமைஞ்சது. இந்த நிலையில இப்போ டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே சில மாற்றங்களை செஞ்சு அந்த போட்டியில வெற்றி பெற்று ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அதே மாதிரி டெவான் கான்வே விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவாரு அப்படின்றதுனால dhoni யை பேட்டிங்க்கு மட்டும் பயன்படுத்தலாம் அப்படின்ற முடிவுக்கு இப்போ கேப்டன் ருத்ராஜ் வந்திருக்காராம்.
நன்றி, வணக்கம்.